THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். அதாவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போதான் வந்து நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளையும் நீங்கள் நினைச்ச நேரத்தில் ஓப்பன் செஞ்சு பார்க்க முடியும். அப்புறம் நிகழ்ச்சியை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போது நாம் இந்த நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, தமிழர்களின் அடையாளமாக இருப்பது இரண்டு விஷயங்கள். ஒன்று வீரம், இன்னொன்று தன்மானம். இந்த ரெண்டும் தான் தமிழர்களின் அடையாளமாக இருந்திருக்கின்றது அன்றைய காலகட்டத்திலிருந்து இன்றைய காலகட்டம் வரைக்கும். அதுக்கு உதாரணமாக நிறைய பேரோட, நிறைய அரசர்களுடைய நடவடிக்கைகளை சொல்லலாம். அதாவது ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்துல வந்து அவங்கள வரி கட்ட மாட்டோம் வீரபாண்டிய கட்டபொம்மன் தன்னுடைய வீரத்தையும் தன்மானத்தையும் மக்களுக்கு வலியுறுத்தினார். இப்படி நிறைய அரசர்களை பத்தி நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனா வெள்ளைக்காரர்கள் ஆட்சி செய்யறதுக்கு முன்னாலேயே முகலாயருடைய ஆட்சி காலத்திலேயே இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்கின்றது. எப்படின்னு கேக்குறீங்களா? மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதுல வந்து ஒரு பாண்டிய மன்னன் வந்து குறுகிய காலத்துல மட்டும்தான் ஆட்சி செஞ்சிருக்கிறார். அவர் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா ரங்க கிருஷ்ண முத்து வீரப்பன். அவர் பேரு ரங்க கிருஷ்ண முத்து வீரப்பன். அவர் வந்து 1682ஆம் ஆண்டிலிருந்து 1689ஆம் ஆண்டு வரை ஆட்சி செஞ்சார். மொத்தம் 7 வருஷம் தான் ஆட்சி செஞ்சிருக்கார். இவருடைய ஆட்சி காலத்துல இவருடைய வீரத்தையும் தன்மானத்தையும் எப்படி வெளிப்படுத்தினார் என்பதற்கான நிகழ்வு ஒன்று நடந்திருக்கின்றது. அது நம்முடைய இளைய தலைமுறைகளுக்கும் சரி நிறைய பேருக்கு தெரியாது. அது எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியை நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த ரங்க கிருஷ்ண முத்து வீரப்பன் என்ற அந்த பாண்டிய மன்னன் மதுரையை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார். அவருடைய ஆட்சி காலத்துல வந்து யாருடைய ஆட்சி பெருசா இருந்துச்சுனாக்கா முகலாயருடைய ஆட்சி காலம். டெல்லியில வந்து அவுரங்கசீப் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அவுரங்கசீப் என்ன பண்றாருனாக்கா எல்லா குறுநில மன்னர்களுக்கிட்டையும் வரி வசூல் பண்ணுவார். அவர் வரி வசூல் பண்ற விதத்தை ரொம்ப ஒரு தவறான முறையில் வசூல் பண்ணிட்டு இருந்தார். எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அவருடைய வீரர்களை அனுப்பிச்சு விடுவாரு, பல்லக்கு எடுத்துட்டு போங்கன்னு. அந்த பல்லக்குல அந்த அவுரங்கசீப்போட ஒரு செருப்பை வச்சு அனுப்புவார். அந்த பல்லக்கு அந்த ஊருக்குள்ள வந்துச்சுன்ன உடனே அந்த நாட்டோட அரசனும் மந்திரிகளும் வேகமா போயிட்டு அந்த பல்லக்கில் இருக்கிற அவுரங்கசீப்போட செருப்பை தொட்டு கும்பிட்டுட்டு வரியை கொடுத்துடணும். இதை ஒரு முறையா செயல்படுத்திக்கிட்டு இருந்தார் அவுரங்கசீப். அதே முறையில மதுரைக்கு இந்த பல்லக்கு வந்திருக்கு. அப்பதான் நம்ம அரசர் யாரு, ரங்க கிருஷ்ண முத்து வீரப்பன் ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறார். அவருடைய ஆட்சி காலத்துலதான் அவுரங்கசீப்போட அந்த பல்லக்கு அந்த மதுரைக்கு வருது. அப்ப வரும்போது மதுரையோட எல்லையில வச்சுட்டாங்க, மன்னருக்கு செய்தி அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் இவர் அங்க போகல. நான் அங்க வரமாட்டேன், நீங்க இங்க வாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு ஒரே குழப்பம், ரொம்ப கோபம் அந்த போர் வீரர்களுக்கெல்லாம். ஆஹா, இது வரைக்கும் நம்மளை யாரும் இந்த மாதிரி சொன்னது இல்லையே, இவன் யாரா இவன் நம்மளை இப்படி பேசுறதுக்கு, இவனை ஒரு வழி பண்ணிட்டு தான் மறு வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அந்த செருப்பை எடுத்துக்கிட்டு நேரா அரண்மனைக்கு வராங்க. அரண்மனைக்கு வந்த உடனே அவங்கள பார்த்துட்டு நம்ம அரசர் என்ன சொல்றாரு, பாண்டிய மன்னர், கையில என்ன வச்சிருக்கிறீங்க அப்படின்னு. இது வந்து சக்கரவர்த்தியோட செருப்பு, அவுரங்கசீப் சக்கரவர்த்தியோட செருப்பு, இந்த செருப்பை தொட்டு கும்பிட்டு தான் நீங்க வரி கட்டணும் அப்படின்றாரு. அப்படியா, அந்த செருப்பை கொண்டு வந்து என் காலாண்ட போடுங்க அப்படிங்கிறாரு. அப்படியே அவனுங்களுக்கு அதிர்ச்சி, என்னடா இது, நம்ம சக்கரவர்த்தியோட செருப்பை கொண்டு வந்து அவன் காலால போட சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு, போடுறியா இல்லை இங்கேயே உன் தலைங்களை வெட்டி போடட்டுமா அப்படின்னு மிரட்டின உடனே பயந்து போய் அந்த செருப்பை கொண்டு வந்து அந்த மன்னருடைய காலடியில போடுறாங்க. அவர் என்ன பண்றாரு, ஒரு காலில் அந்த செருப்பை போடுறாரு. போட்டு பார்த்துட்டு, ஏடா கொண்டு வந்தீங்களே, ரெண்டு செருப்பையும் கொண்டு வர வேண்டியது தானே, அப்பதானே நான் பயன்படுத்திக்க முடியும். ஒரே செருப்பை கொண்டு வந்துட்டீங்களாங்காட்டியும் இது மாதிரி இன்னொரு செருப்புல கால் எல்லாம் போச்சு, இன்னொரு காலில் செருப்பு எல்லாம் போச்சு, இப்ப நான் இந்த செருப்பை எப்படி பயன்படுத்த முடியும், நீங்க என்ன முட்டாளுங்களா நீங்க அப்படின்னு கிண்டலா பேச ஆரம்பிச்சாங்க. அவனுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. நீ என்ன இவ்வளவு தூரம் பேசுறியா, அவ்வளவு தூரம் அப்படி ஆயிட்டியா இப்படி ஆயிட்டியா, உன்னை வந்து என்ன பண்ற பார், எங்க சக்கரவர்த்தியோட ஆணைக்கிணங்க உங்க அத்தனை பேர் நாங்கள் தீர்த்து கட்டுறோம் பார், அப்படி இப்படின்னு அவனுங்க கொஞ்சம் எகிற ஆரம்பிச்சானுங்க. மன்னருக்கு வந்துச்சு கோபம். அந்த அரண்மனையிலேயே அவனுங்க வந்தவனுங்க அத்தனை பேரையும் வெட்டி சாய்ச்சி கொலை பண்ணிட்டேன், மொத்த பேரும் தீர்த்துட்டார். அவ்வளோ வீரம், அவ்வளோ கோபம், அவ்வளோ தன்னம் சுயமா சிந்திக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் அவர்கிட்ட இருந்துச்சு. அதனால அந்த வீரத்தை காமிச்சார். அதுக்கப்புறம் இந்த செய்தி அவுரங்கசீப்புக்கு போனதுக்கு அப்புறம் அவர் என்ன பண்ணிட்டாரு, இனி பல்லக்குல அந்த செருப்பை வச்சு அனுப்புற பழக்கம் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு தன்னுடைய அந்த தவறான பழக்கத்தை திருத்தி கொண்டார். அப்படி அவுரங்கசீப்போட அந்த பழக்கத்தை திருத்த வைக்கிறதுக்கு இந்த பாண்டிய மன்னனின் வீரம்தான் அனைத்திற்கும் காரணமாக அமைந்தது. ஆக ஒவ்வொரு மனிதனின், அதாவது தமிழ்நாட்டில் வாழக்கூடிய அனைவருக்குமே வீரம் மிக மிக முக்கியம். அந்த வீரம்தான் அனைவரின் அடையாளமாக இருந்திருக்கின்றது என்பதைத்தான் இது காட்டுகிறது. அந்த காலகட்டத்திலேயே 7 வருஷம் ஆட்சி செஞ்ச காலகட்டத்திலேயே இப்படிப்பட்ட ஒரு வீரத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார் அரசர் என்றால், பாண்டிய மன்னன் என்றால், அதன் பிறகு வந்தவர்களிடம் அந்த வீரம் இல்லாமலா போய்விடும்? வெள்ளையர் காலத்திலே அவர்களை எதிர்த்து போராடிய நம் தமிழ்நாட்டினுடைய மன்னர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள், அத்தனை பேருக்கும் அந்த வீரம் இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் மூதாதையர்கள் இந்த ஆரம்பத்தில் இருந்தே நம்முடைய தமிழ் மண்ணிலே வீரம் விளைந்து மிகவும் சிறப்பாக இருந்திருக்கின்றது என்பதை தான் காட்டுகிறது. ஆகவே ஒவ்வொரு தமிழர்கள் மற்றும் அனைத்து மனிதர்களின் அடையாளமாக வீரம் இருக்க வேண்டும் என்பதை இந்த நிகழ்வு சொல்கிறது. இதை உங்களுக்கு நான் விளக்கமாக சொன்னதற்கு, இதை நீங்கள் கேட்டதற்கு மிக்க நன்றி. வணக்கம்.